நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி. நமச்சிவாய துதி. நமச்சிவாய மந்திரம் நமச்சிவாய மந்திரம் நாளும் சொல்லி நாடுகின்ற நமச்சிவாய மந்திரம் காற்றினிலே பறந்து வரும் நமச்சிவாய மந்திரம் கடலலையும் ஓதி வரும் நமச்சிவாய மந்திரம். நமச்சிவாய மந்திரம் நமச்சிவாய மந்திரம் வெள்ளம் போல பொங்கி வரும் நமச்சிவாய மந்திரம் கல்மனமும் கனிய செய்யும் நமச்சிவாய மந்திரம் பக்தரெல்லாம் ஓத செய்யும் நமச்சிவாய மந்திரம். நமச்சிவாய மந்திரம் நமச்சிவாய மந்திரம் சிவகாமம் வளர செய்யும் நமச்சிவாய மந்திரம் அவகாமம் தேய செய்யும் நமச்சிவாய மந்திரம் தீரன்களை காத்தருளும் நமச்சிவாய மந்திரம் தீவினையை போக்க செய்யும் நமச்சிவாய மந்திரம் முக்குணத்தை பாழ்படுத்தும் நமச்சிவாய மந்திரம் பக்குவமாய் பழக வைக்கும் நமச்சிவாய மந்திரம் கல்மனமும் கனிய செய்யும் நமச்சிவாய மந்திரம். நமச்சிவாய மந்திரம் நமச்சிவாய மந்திரம் கருணையுள்ளம் பெருக செய்யும் நமச்சிவாய மந்திரம் நித்தியத்தை உணர செய்யும் நமச்சிவாய மந்திரம் பக்தி மிக மலரச் செய்யும் நமச்சிவாய மந்திரம் பந்தங்களை பறித்து செல்லும் நமச்சிவாய மந்திரம் குண்டலினி ஏற செய்யும் நமச்சிவாய மந்திரம் குருவேதம் ஓதியதும் நமச்சிவாய மந்திரம். நமச்சிவாய மந்திரம் நமச்சிவாய மந்திரம் அன்பருக்குள் தந்ததும் நமச்சிவாய மந்திரம் நம்புவோர்க்கு நன்மை தரும் நமச்சிவாய மந்திரம் இசைகளெல்லாம் முழங்க வேண்டும் நமச்சிவாய மந்திரம் திசைகளெல்லாம் முழங்க வேண்டும் நமச்சிவாய மந்திரம். நமச்சிவாய மந்திரம் நமச்சிவாய மந்திரம் உள்ளமெல்லாம் ஒலிக்க வேண்டும் நமச்சிவாய மந்திரம் உள்ளமெல்லாம் ஒலிக்க வேண்டும் நமச்சிவாய மந்திரம். நமச்சிவாய மந்திரம் நமச்சிவாய மந்திரம். நன்றி. திருச்சிற்றம்பலம்.